குடிக்காதே தம்பி குடிக்காதே. என்னையா இப்பதான் வந்துச்சு.
ஒரு டப்பா அது காணாம போச்சு, இப்ப வந்து இருக்குது. பார்த்தா பத்தியா
சாப்பிடு.
உள்ளுக்குள்ள சந்தன பத்தி வெளிவர்த்தி
தம்பி அனல் பறக்குது.
குடிக்காதே தம்பி, குடிச்சு போட்டு குடலு கட்டு நிற்காதே, குடிச்சிருந்தா ஊருலகம் அழிக்காதே, உன் வீட்டை வந்து கழுதை நிற்காதே, குடிக்காதே.
குடிக்காதே தம்பி குடிக்காதே.
நல்ல மனிதன் யாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவனை விட்டதும் இல்லை.
நல்ல மண்ணில் சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவன சிலதான் விட்டதும் இல்லை.
மனுஷனான ரத்தத்தை அட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே முட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே கொட்டை
ஏய் அட்டை
பட்டை குடிக்கும். குடிக்காதே. தமிழ் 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 தமிழ்.
குடிக்காதே தம்பி குடிக்காதே, குடிச்சுக்கிட்டு குழந்தை செத்து கிடக்காதே. போடு.
எனக்கு வச்சாரு பெரிய குடிக்குது, வசதி உள்ள பெரிய இடத்தினாலும் நடக்குது.
என்ன கேட்டல?
எனக்கு வச்சா ஆணு பண்ணி சேர்ந்து குடிக்குது, வசதி உள்ள பெரிய இடத்தினாலும் நடக்குது. ஆக்குடிக்க குழந்தைக்கு வியாதி
என்ன அது?
நான் குடித்தால் என்ன ஆகும் கேட்டு நீ? தான் குடித்தால் என்ன ஆகும்? எனக்கு ஒரு டீ.
என்ன நீ கேட்கிற குடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம்
குடிக்காதே தம்பி குடிக்காதே, குடிச்சு குடல் கட்டு நிற்காதே.
அப்பா அவர் சும்மா வர மாட்டாப்புலையா? அவர் பாடினாப்புல இல்ல, நீங்களும் பாடணுமா அவருக்கு கோல?
ரேவதி ரேவதி
ரேவதி பிடிக்கவா?
ரேவதி அவனா ரேவதி அவனா? மறுபடியும் போய் பொழுது.
இல்ல இல்ல அப்பல நல்லா பாத்துக்கங்க.
ஆஹா ஆஹா வருத்தப்படாத. மண்டை மேல கொண்ட போட்ட சாமியாரு சிச்சு புச்சுலையா சிச்சு புச்சு. எந்த ஊரு, ஏன் இங்கு வந்தாய், எதற்காக வந்தாய், நீ வந்த நேரம்
என்ன ஆச்சு?
சாமியாரே மண்டை மேல பொட்ட ஓட்ட சாமியாரு எந்த ஊரு எடுத்து கூறு.
நாராயணா
நல்ல அடே அப்பா, இந்த காலம் கேட்ட உடனே ஐயா
நாராயண நாராயண.
அரோஹரா அரோஹரா.
அந்த அளவுக்கு கொடுத்து வச்ச நேரத்தை பாரு, குடிச்சுக்கிட்டே பேசுற மாதிரி.
இல்ல
அவர் அதை கொடுத்தா போச்சு. ஏ வேற ஏதாவது சௌரியமா போட்டு உட்கார்ற மாதிரி ஏதாவது கொண்டாந்துக்கோமா?
எனக்கு
ஐயா யார் யா நீனே?
நீ யாரியா?
நீங்க தான் போயிட்டு வாங்க கொஞ்சம். உங்களுக்கு
எங்க அப்பா யாரையும் உள்ள விட கூடாது. முதல்ல நீ வெளில போயா பத்தி ஏ பெட்டிக்காரி சைஸ் அப்புறம் ஒரியாட்டி மண்டியை பொழுது பாரு.
யோ என்னையா
நேரம் எவ்வளவு இதா இருந்துச்சு. ஆமா, நிம்மதியா நாலஞ்சு கேள்வி படுத்து கிடந்துச்சு.
போயிட்டு வாங்க ஏதாவது.
அதெல்லாம் எந்திரிச்சு போனதை பார்க்கணுங்க.
நிப்பா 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 நிப்பா.
சுருட்டிக்கிட்டு தாழ்பாய சொல்லிச்சுன்னா அது பாவடை தூக்கி மேலே பிடிச்சிட்டு போது இங்கே பிடிச்ச இடத்துல
ஏய் அந்த நேரத்துல பூரா இருந்துட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு அதை பெருமையா பேசு.
என்ன பெருமை தாத்தா வெளில இல்ல உனக்கு தெரியுமாக்கு
ஏன் யார் நீங்கள்?
நீங்க
இல்ல இது உனக்கே நியாயமா இருக்கா?
அப்பா இனிமே நினைச்சா பார்த்து.
அப்பேற்பட்ட சாமியார் வத்திராஜத்துல சோறு குளிராடு கோமாரி வந்தக்காரர் ஊரு முகத்துல தவங்களை ஓடுவார் இருக்கீங்க.
தவக்கலை எப்படி மூஞ்சில போன
தவம் கொடுக்கக்கூடிய கலை தவக்கலை.
என்ன கவி நட பேசுறியா?
ஆமா,
பாலும் தருவேன் பாகம் பரும்பு மிமைநாடு மனிதனுக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தான் எனக்கு கவி பேச தெரியும்.
ஏன் உனக்கு மட்டும் பேச எனக்கு பேச தெரியாது நினைச்சியா?
இப்ப கவி பேசுவியா?
புட்டுக்குள்ள குள்ள வெள்ளி முக்குளை விட என்ன சிறப்பு இருக்காங்க.
ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்காலத்திலே இந்த கூலத்திலே மூலத்திலே பிரம்மன் பண்ண படிக்கிறார், வாசி முடிக்கிறார்.
விநாயகர் திருப்பண வேலை போத்துற காலம் முதல்ல விநாயகர் திருப்பண சொல்லிட்டு இருக்காங்க.
வீரக்கிற வேந்தி வெள்ளைத்து குருடுத்து வெள்ளை பணிபட்டு வெள்ளை கவனத்தில் விட்டிருந்து வெள்ளை அரியாசனத்தில் இன்று என்னை அரசோடு சரியாக வைத்ததாயினாங்க.
உள்ள ஓமையால வெள்ளத்தல்வங்க சிவனை சிவலிங்கம் இருக்காங்க.
மரம சமையனால் மந்திரம் சமிக்க வேண்டாம், மரம சமையனால் வாசி நிறுத்த வேண்டாம், மரம சமையனால் வாய்வு உதத்த வேண்டாம், மரமது சமையானால் மந்திரமும் செம்மையாவே.
முத்தத்திரு பச்சத்திரு அத்திக்கிற சத்தத்திர முத்துக்குரு முத்துக்குரு இடவதும் அத்திக்கிற சத்தத்திர முத்துக்குரு முத்துக்குரு பெருமாளை பெருமாளை பேசு.
ஏ அது என்ன மாதிரி இருக்கு?
பாதி அப்புறமேல ஒரு பேசியா நீ
படிக்கவும் நாவிருக்க பேயம் சிரம இருக்க படிக்கவும் வேணாவிருக்க வேணா உருவிடுக்க நாடகம் தாளிருக்க நடிக்கவும் நிற்க இடுக்க முற்றிலே வதையணும்.
சச்சில சித்திரம் சிங்கரா கடை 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 கடுக்கா சாமி நீ பெரிய புடுக்கா பேச
கந்த கவி பேசாத கந்த சஷ்டி கவசம் பேசுற.
ஏதோ சத்தியில பேசுற பேச
பூட்டை திறப்பது கையாலே, ஒரு பூட்டை திறப்பது கையாலே, வீட்டை திறப்பது கையாலே, வெட்டவழி வந்து வாய் வடிக்கிறையா?
தத்தி தத்து தூ தத்தி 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 தத்துல போட்டு தூத்தி என் தலையில பிடிச்ச தூத்தி
இது கவியா? கருங்காலி கட்டைக்கு வாய்நாடா கோடாரி இருக்கிறதை தண்டுக்கு நாலு மிருகாறு காரணம் வைக்கின்ற ஈரிரவும் எங்கள் துஞ்சாதம் காணாங்க.
கணக்க மக்கள கொலை படுத்த கிளம்ப கிழக்க மக்களை கிள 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 தான் சேவை தட்டுக்க பேச்சு.
நல்வழி கரிநாடு என்னால் வரவணி நித்திய தேடு வல்லவர் கூட்டத்தில் கூடு அந்த வல்லரி வாழ்க்கை நெஞ்சில் கொண்டாடி இருக்காங்க.
துப்பாய் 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 தூ பழகிட்டு இருக்காங்க.
உன் செய்கையே சரியில்லையே.
ஒரு துப்பாய் தான் அவள் நீளமா போச்சு.
ஏ திருக்குறள்ல ஏன் சீரா ஏன் அப்படி தீட்டமா சொல்லியிருக்க? அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு.
செல்வத்தில் செவச்சிர செல்வத்தில் எல்லாம் என் தலையில ஓட்ட விதி.
எப்பொருள் யார் யார் வைக்கப்படும் எப்பொருள் வைப்பொருள் காண்பது அறிவு.
அடக்கம் அமரனுக்கு அடக்காம யாரும் உயிர்த்து விடுறாங்க.
கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக.
எப்ப யாரும் எப்ப அப்பா மேன்மை காண்பது அறிவு இருக்காங்க.
தோன்றின் புகழோடு தோன்றி அத்திரர் தோன்றில் தோன்றாமை நின்று.
அறிந்து அறிந்து மாநில சாப்பிடுவதிலிருந்து அந்த தெருக்களுக்கு மூடிக்கிட்டு சும்மா கிடக்கிறது. அதற்காக
அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவல் தலை.
ஒழுக்க விருப்பத்தெல்லாம் ஒழுக்க உயிரை விட்டு ஓப்பம் பண்ணிருக்காங்க.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் வியவனை வேண்டி கொண்டு வந்தான் அடி தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி பட்டு உடைத்தான். நீங்களே
கொடுத்தா கொடுத்தா யாருக்கா கொடுத்தா உனக்கு கொடுப்பா கொடுத்தா இந்த ஊருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
முக்குரணி மேற்கொண்டு மூவிரண்டு செல்கை ஐந்து தலை நாகமகளுடைய நாமகாணியாலே நாமகாணி கபை நாமகாணிக்கு வழி ஏற்பட்டு விட்டது. இதற்கு என்னடா மருந்துன்னு ஒருத்தன் கேட்டானே.
ஏன் ஏன் பேர் படையப்பா இல்லாட்ட போய் விட்டு சின்னிடு அடையப்பான்னு இருக்காங்க.
பூனைக்கால் கால் புலியினத்துக்கு ஒன்பது கால் யானைக்கு கால் பதினேழானது மாலைகள் இந்த முழு மண்டத்தின் மீது கரணியில முத்ததும் கண்டது கெட்டது கால்.
ஏன் உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சு.
கவி பேசியா?
இதெல்லாம் கவிதை.
பத்திரதன் புத்திரனின் மித்திரவின் சத்திரவின் பத்திரியின் காலை வாங்கி தேடினாங்களே.
ஏ கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க அப்படி என்று ஒரு கவி இருக்கு தெரியுமா?
நீ கவி பேசு.
அவங்க வேலையை பறையாது தெரியாம சிரிக்கிறாங்க.
அவர் பேசுன கவியா?
ரேட்டு கவிதை
இப்ப நான் கவி பேசினா அதுக்கு அர்த்தம் சொல்லி புரியுது. நீ என்ன கவி பேசி இருக்க?
நீ பேசியா? நான் ஏன் கூட கவி வச்சிருக்கேன், நான் நிறைய கவி வச்சிருக்கேன். பேசுமா நீ பேச எல்லாரும் பேச நான் பேசுறேன் வந்தா தானே.
என்ன என்ன வேற என்ன
நம்மகிட்ட நிறைய கவி இருக்கு.
என்ன
அறிந்தது அறியாது புரிந்தது புரியாது புலந்தது புலக்க அனைத்து மறந்து வேண்டாம். அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு நட்டாயா கலை வைத்தாயா அங்கு கொஞ்சம் உங்குல பெண்களுக்கு என்னுடைய செல்லம் தந்தாயா இல்லை இந்த பிள்ளை நம்பரை வாய்த்தா நீ எனக்கு தந்தாயா? மாமானா மச்சானா யாரிடம் பேசுகிறாய் கவி?
ஐடி எல்லாம் கேட்கலையே நீங்க? செல் நம்பர் மட்டும் கேட்கிற.
இங்கதான் நான் not reachable village area.
ஏய் என்ன அது கட்டபொம்மை வசனமியா?
ஏ என்ன கட்டமாமே கொட்டமாமே நீ பேசியா பத்தி யார் என்று தெரிகிறதா?
யாருன்னு தெரிகின்றதா?
ஐயா கிளம்பிட்டாரு.
என்னுடைய பையன் நாரதன் என்பார்.
தாங்கள் தானா?
நான் என்னத்த காணுமா?
தாங்கள் தானா?
நானே தான்.
ஐயா நாத மகரிஷி. ஆமா, உன்னைய பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டேன்.
என்ன தெரியும்?
என்ன அழகான முகம், என்ன அழகான தோற்றம்.
ஓ
தாங்கள் தானே நாரத மகன்?
நானே தான்.
உன் சொந்தக்காரங்களை பற்றி உலகம் பற்றி இப்போ இதில் பார்த்தேன், பேக்கரியில் இருந்து இருந்தாங்க.
வாய்ப்பில்லையே, நாங்களாம் கண்ணுக்கு தெரிய மாட்டோமே.
இதே மாதிரி என்ன எனக்கு தெரியல. மூணு பேர் இதே மாதிரி வேஷம் போட்டு ராமா ராமா ஆஞ்சநேயன் பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க.
ஏய், அவர்கள் யாசகம் வருபவர்கள், நான் உண்மையான நாரதர்.
நீங்க நாரதரா?
நாரதர் நிரூபிக்கவா?
தெரியும், பார்த்துருக்கேன்,
என்ன என்ன பாத்து?
தெரியும். நீங்க என்ன நாரதரு? நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சரி,
உங்களை பத்தி நல்லா பாட்டெல்லாம் நீங்க வந்ததுக்கப்புறம் வெடியெல்லாம் வச்சு நல்லா சிறப்பா இருக்கும். நல்லா அதெல்லாம் நல்லா இதாச்சு.
ஏன் அதையே பத்தி பேசிக்கிட்டு அவங்களே வந்தான்.
நீங்க நீங்க நல்லா எல்லாம் பண்ணீங்க, இல்லை நல்லா இருக்கு.
சரி, நல்லா வேலை பண்ணினா.
அந்த பொம்பளைக்கு உங்க தொடர்பு இருக்கா உண்மையா?
ஏய், அறிவு இருக்கா இல்லையா? நான் நாரதர் இருக்கேன், பொம்பளையோட தொடர்பு பண்ணி இருக்க
அறிவு இருந்தாக்க தொடர்பு வச்சுக்கீங்களா?
சொல்ற உனக்கு இருக்காயா? எந்த யாரையா சொல்லிட்டு இருக்க? யாரை போய் யார்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்க?
சாவித்திரி
யார் சொன்னது?
பேப்பர்ல போட்டிருந்தாங்க. டிவி நிகழ்ச்சியில் வர முடியாமல ஜீ ஜீ தமிழ்ல சொல்வதெல்லாம் உண்மை.
என்ன என்ன நிகழ்ச்சி? ஏய், அது என்ன கதை தெரியுமா?
காட்டிய கொண்டாடிய கூட்டி போயிட்டாரு.
முதல்ல நீ தான் போவ.
நான் எதுக்கு போறேன்? நீ போ, உனக்கு துணைக்கு நான் வரேன்.
இல்ல, நீ போனதுக்கு அப்புறம் தான் நான் வருவேன்.
எனக்கு அதுக்கு நான் நெசமாவே இந்த
நீ யா என்ன? ஆ
ஒத்துக்கிட்டு
இல்ல, இந்த எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
சனியை முடிச்சோம். நானும் முட்டையை கண்டு ஒத்துக்க மாட்டேன்.
சாவித்திரிக்கியா?
சாவித்திரிக்க அவங்க வீட்டில் ஆள் இருந்தாங்களா இல்லையா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன ஐயோ, நான் போற நேரம் நாலு பேர் இருந்தாங்க.
நான் போகும்போது யாரும் இருக்க மாட்டாங்களே.
செவுரு தாண்டி வர முடியல. பேட்டை பிடிச்சி எடுத்து அடிச்சு விட்டாங்க. சாவித்திரி தானே கிழட்டு முடியாது பிடிச்ச பிடிச்ச சமாளிச்ச.
ஆமா. அடே, நீ எந்த சாவித்திரியை சொல்லிக்கிருக்க?
ஏ நீ எந்த சாவித்திரியை கேட்குற?
நான் இவ்வளவு நேரம் கேட்க கேட்க நான் புராணத்துல வரக்கூடிய சத்தியவான் முண்டாட்டி சாவித்திரி இல்லவா சொல்லிக்கிருக்கேன்.
ஐயோ, நான் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியா சாமி.
நாரதர் போய் அந்த மாதிரி நம்ம கதை சொல்லிக்கிருப்பாரு.
அதுக்கு சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ சாமி, இது உண்மையா? பட்டம் என்ன கேள்வி கேட்குற?
ரெண்டு பேருமா?
படிக்க தெரியாத படிச்சு சொல்லு பார்ப்போம்.
நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? என்னை படிக்க தெரியாதுன்ற. உலகம்பட்டி தோட்டா சிவா மாடு குரூப்ஸ் தினேஷ், உலகம்பட்டி தோட்டா மாடு குரூப்ஸ் தினேஷ் சிவா அருமையினார் சின்னர் சிங்கர் சிங்காரம் நல்லியப்பன் அவர்கள் சார்பாக இருவருக்கும் சேர்த்து முன்னூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளனர். அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்புலங்களுக்கு நன்றி. நன்றி கண்ட வணக்கம்.
நன்றி. கைதட்டி பாராட்டிய அனைத்து தாய்மார்களுக்கும் அன்பளிப்பு வழங்கிய அண்ணே சிங்கர் சிங்காரம் அண்ணார் அவர்களுக்கும் தோட்டா காலை உற்சாகப்படுத்தும் தோட்டா மாடு குரூப் தினேஷ் சிவா அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, அணியான வணக்கம்.
அப்படி உற்சாகப்படுத்துங்க.
நீங்க எல்லாம் மஞ்சள் வச்சா தான் நீங்க மாடு பிடிப்பீங்க. டெய்லி ஒரு மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இங்க
முட்டி தள்ளு வர்க்காவில்லை. என்ன நீங்க காளையை பிடிக்கிறேன், நான் பசு மாட்டை பிடிக்கிறேன்.
பெரிய வீரன், அதையும் பிடிக்க முடியலன்றவாரு.
ஆமா, உதக்கி மீ நாடகத்துக்கு போன இந்தியா பச்சு அப்படின்னு.
சரி சரி சரி.
சரி சரி,
எனக்கு ரொம்ப நாள் ஆசை அண்ணனோட ஒரு பாட்டு பாடி போலாம்னா அண்ணன் மாட்டே மாட்டேன்றாரு. கிடைச்ச வாய்ப்புல.
பாட்டு பாட சொன்னா மாடு மாடுங்கிறாங்க.
வாங்க, அடுத்த என்னைய பத்தி என்ன விசாரிக்கிறீங்க?
உங்களை பத்தி நான் நிறைய கேட்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் சாமி.
கேளுங்க கேளுங்க, டக்கு கேளுங்க.
காலதாமதம் சுருக்கமாக இல்லை.
இல்ல சுருக்கமாவே கேளுங்களேன். கேளு கேளுங்க.
இல்ல இல்ல அது நான் அசல
ஏன்னா இந்த நேரம் எல்லாத்தையும் அசத்துற நேரம். நீங்க வந்து நகைச்சுவை நடிகர், கொஞ்சம் உங்களுடைய நகைச்சுவையால அவங்க எல்லாம் கொஞ்ச நேரம் ஆழ்த்துங்களே.
எங்கேயாவது ரெண்டு ஆழ்த்தி கிடக்கு. இதுல என்ன
இல்ல அவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ராஜா வந்தா அப்படின்னா நல்ல நகைச்சுவை பண்ணிடுவாப்புலன்னு ஒரு நம்பிக்கையில படுத்திருக்காங்க.
அதுல ஆழ்ந்த இடங்கள்ல கிடக்கு.
ஆழ்ந்த என்ன என்ன அர்த்தம்?
சரி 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 விடுங்க, போயிட்டு போகுது. இப்ப எல்லாருக்கும் சாப்பிட்டுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு.
சரி, ம், ஆசை இல்ல, மூணு ஆசை மருத்துவம் இல்லையே.
உங்களுக்கு ஏன் பொம்பளையாது நிஜமாவே
அட இல்லையா,
சுத்தமாவே
இல்லன்னு
சின்ன பிள்ளையில இல்லையா? இல்லை
இல்ல, நான் பிறக்கும் போதே வேணாம்னு கேட்டு பிறந்தேன்.
இருந்துச்சா இல்லையா? அப்போ
முன்னாடி இருந்துச்சுங்க
முன்னாடியா இருக்கு, பின்னாடியா இருக்கு?
ஆசைகள், முன்னாடி தான் இருக்கும்.
இல்லை எப்போ பொம்பளை முப்பிரவியில் இருந்தல எத்தனை உனக்கெல்லாம் ஈச்சு வரல.
இல்ல ஆசை இல்லை, அது இருந்துச்சு. ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி எருமமாட. அதெல்லாம் அதெல்லாம் மனிதர்களுக்கு தான்.
எரும மாடு வேறு இருந்துச்சா?
நான் கண்ணால பார்க்கறதோட என்ன இப்படி நடந்து தெரிஞ்ச என்ன?
இல்லை ஐம்பத்தி எனக்கு ஒரு சரி சரி ஐம்பத்தி ரெண்டு. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா ரெண்டு வீட்டுக்கா?
அது ஒரு வீட்டுக்கு போனா கோச்சுக்காதா?
ரெண்டு வீட்டுக்கு மாத்திரை எதுவும் போட்டுக்குவேன்.
ஐம்பத்தி ரெண்டு வீட்டுக்கு போய் வர்றோம். முடிஞ்சவன் ஐம்பத்தி ரெண்டுல ஆயிரம் கூட வச்சுக்கோ, உனக்கு என்ன வலிக்குது?
உங்க ஜவுளிய சாமி எத்தனை நாள் வச்சுக்கோங்க.
சரி, இல்ல ஆசை இல்லை, வெறுத்து விட்டு.
இப்போ பொம்பளை மேலே ஆசை இல்லை. இல்லை ஏன் வெறுப்புண்டாயிச்சா?
நீ இப்படி பேசினா கடுப்புதே வரும். அதுலதான் எனக்கு விருப்பமே இல்லை. அதே ஏன் போட்டு அழுத்துற?
ஏன் இப்படி கடுப்புண்டாயா பேசுறீங்க?
கடுப்பு உண்டாகுன்னு சொல்லு, வார்த்தை தெளிவாக வேற மாதிரி
உங்களுக்கு அந்த நினைப்புண்டாகல.
இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே அப்படி பேசுற?
சரி ஆசை இல்லை. என்ன கட்டியை வச்சு என்ன பண்றீங்க?
இது எப்பொழுதெல்லாம் நினைப்பு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அடித்துக் கொள் வாசிப்பேன்.
அப்படி அப்படி அடிச்சுக்க சாமி, உன் உடம்பு வீக்கா போகும்போது எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
நான் என்ன கட்டை அடிக்கிறதுன்னு சொல்லிக்கிறேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன். எந்த கையில் அடிப்பீங்க?
நீ வலது கையில தான் அடிக்க முடியும்.
கட்டி அடிக்கிறதா கேட்கற, நீ என்னையா அப்படி பண்றீங்க? ரெண்டு கையிலையுமே
இல்ல முதல்ல வலது கையில அடிப்பேன், கை வலிக்கும் போது இடது கையில மாத்துவேன்.
சோறுங்கிற கையில் அடிக்கிறீங்க, சங்கட்டமா இருக்காது?
இல்ல ராகத்தை எந்த கையில வாசிச்சா என்ன?
அடி அடின்னு ஒரு கேளுங்க சாமி. உங்க ஜவுளியும் உங்க கட்டை கட்டியை வச்சு அடிக்கிறீங்களே, புலந்தோட புண்ணா என்ன போயிடாது.
நீ உன்னுடைய சிந்தனை வேற நோக்கத்துல போகுது தம்பி.
சரி போயிட்டு போ சாமி. மற்ற மகிழ்ச்சி.
சரி சரி, நாரத நான் வச்சிருக்கேன், தும்புரு வச்சிருக்காரு, ஆஞ்சநேய பெருமான் வச்சிருக்காரு.
தங்களை பத்தி நன்றாக தெரிந்து கொண்டேன். இந்த கட்டையை யார் யார் வச்சிருக்குது? இன்னொரு ஆள் தான் இருக்கு இருக்கு.
ஏய் ராகம் மாறுறது நாங்க மூணு பேர் தான்.
அது சாமி நீங்க ராகம் பாடுங்க, எல்லா விஷயம் பண்ணுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க இந்த மாட்டுக்கு காய் அடிக்கிற கட்டை, ஆட்டுக்கு காய் அடிக்கிற கட்டை அப்படின்னு. அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஒரு நாலு கையில இருக்க கட்டை மகத்துவமான கட்டை. அதை வந்து அந்த மாதிரி மற்றவங்க பேசுவாங்க, நான் பேச மாட்டேன். உங்களுக்கு விஷயம் தெரியாட்டி தெரியலன்னு சொல்லுங்க, நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
ஏன் அப்ப உங்கள்ட்ட நான் தெரியாதுன்னு சொல்லிட்டு போகணுமா?
ஏன் இவ்வளவு நேரம் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி பேசுச்சு சொல்ல வேண்டியானே?
ஏன் நாகரிக வீட்டுல நாரதர் வச்சிருக்காரு, தும்புரு வச்சிருக்காரு, ஆஞ்சநேய பெருமான் வச்சிருக்காரு.
நாலாவது ஒரு ஆள்கிட்ட இருக்கு.
அப்படி நான் எந்த புத்தகத்திலையும் படிக்கலப்பா, நான் படிச்சதுல மூணு அப்பா இருக்கு.
நான் படிச்சிருக்கேன்.
அப்ப நீ எதாவது
ஏன் நீ என்ன படிச்சிருக்க? நீனு நான் படிச்சா நீ படிச்சிருக்கியா? ராமாயணம் தெரியுமா? மகாபாரதம் தெரியுமா?
என்கிட்ட
ஆ
நீங்க படிச்சிருக்கீங்க.
அப்புறம் படிக்கிறியா?
மகாபாரதத்துடைய முடிவுல என்ன ஒரு புத்தகம் எழுதணும்னு வச்சுக்கவே,
ராமாயண ஓட்ட எத்தனை இது இருக்கு?
என்ன இருக்கு?
எத்தனை?
எத்தனை காண்டம் இருக்கா?
ஆ எவ்வளவு அப்படியா வாங்கின?
ஆறு காண்டம் இருக்கு.
ஆறு காண்டம் உன்னை ஏமாத்தி விட்டாங்க.
ஆயிரத்தி எட்நூறு ரூபா.
முப்பது ரூபாய்க்கு மூணு காண்டம் கொடுத்தாங்க.
ஏய், ராமாயணத்துல வரக்கூடிய காண்டம் முப்பத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், அயோத்திய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், யுத்த காண்டம், ஆறு காண்டமே மொத்தம். நான் அதுல வரக்கூடிய அந்த பகுதிகளை சொல்லிக்கிறீங்க. நீ என்ன
நீ என்னென்ன காண்டம் சொன்ன கடைசியில?
யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
உத்தரகாண்டமா?
அம்மா
நான் உத்தரகாண்டத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வேற. சரி போயிட்டு போகுது.
சரி,
அந்த இதை சொல்லு பார்ப்போம். இந்த கட்டை யார்கிட்ட இருக்கு?
இல்ல மூணு பேர்த்த இருக்கு.
நாலாவது ஒரு ஆள்கிட்ட இருக்கு.
ஆட்ட
உனக்கு தெரியுது நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
நான் இது வரைக்கும் மேடையில தெரியலன்னு சொல்ல மாட்டேன். நான் நான் இந்த ஒரு வலைதளம் வேற ஓடிக்கிருக்கு.
அப்ப தெரிஞ்சா தெரிஞ்சா சொல்லிருக்க முடியாதையா?
நான் படிச்ச விளையாட்டுத்தனமா எதுவும் பேசக்கூடாது ராஜா.
ஓடுது. அதை பத்தி அது விளையாட்டு திறமை இல்லை.
நான் ஒரு ஒரு மேல உங்க மேல ஒரு மதிப்பு வச்சிருந்தா அதோட விட்டு போயிடும்.
நான் இங்க வாரு,
நம்ம சும்மா நீ ஏதாவது சொல்லி எது நான் மட்டும் தெரியல.
நான் உனக்கு ஒரு மரியாதை கொடுத்து வச்சிருக்கேன்னா நீ தெரியலன்னு சொல்லிட்டு போய் நான் சொல்லிடுறேன்.
நீ கேட்டா நான் பதில் சொல்லிட்டேன்.
அப்ப தெரிஞ்சா சொல்ல, தெரிஞ்சா இவ்வளவு விளையாண்டா வர தேவையே இல்லை.
ஏ நான் சொல்லிட்டேன் மூணு. நீ எத்தனை பேர் நான் ஒண்ணு
நான் அப்ப இல்லாம இல்லாமல் அல்லாமல் அப்ப எப்படி நான் சொல்ல இல்லாம எப்படி சொல்லுவேன்?
பிறக்காது, குறையாது, இல்லாம பிறக்குமே, அல்லாம குறையுமே.
இருக்கு என்று நான் வச்சிருக்கேன். இருக்கு இன்னொரு இந்த கட்டை இன்னொரு ஆட்டம் இருக்கு.
சரி, ஒண்ணும் பிரச்சனை. நீ அப்படி நிரூபிச்சுட்டேன்னு வச்சுக்கவே, நான் உன்னை மன்னிப்பு கேட்கிறேன். ஐயா, நான் உன்னை விதண்டவாதம் பேசுனது தவறுன்னு இந்த மேடையில நான் மன்னிப்பு உங்க எங்க முடிஞ்சா இந்த என்ன இந்த சாமியார நீ மன்னிப்பு கேட்க வை. நான் உன்ட்ட நீ உண்மையை சொல்லிட்டேன்னா மனசார மன்னிப்பு கேட்கறியா?
இந்த கட்டை ஆட்டம் இருக்குன்னா அதாவது
புராண ரீதியா அந்த கட்டம் மூணு பேர்த்திட்ட இருக்கு நான் சொல்லிட்டேன். இன்னொரு ஆள்கிட்ட இருக்குன்னு இருக்க
ஐயோ இடையில பேசாத, இடையில பேச பேசுறவங்களை வச்சுக்காத. ஒரு பதில் சொல்ல போனா பேசுறவங்களை வச்சுக்காத.
நான் பேசல, சொல்லு.
ஒரு கேள்வி நான் கேட்டு எதுக்கே இடையில நீ எதுக்கே பேசுற?
கேளியா, நீ சொல்லியா பதில் சொல்லியா?
இல்ல இல்ல என்ன சொல்ல மாட்டாரு எனக்கு தெரியாது. அப்புறம்
சரி நீ சொல்லு, நான் பேசல, இடையில பேசல, சொல்லு.
இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு இடையில பேசுறீங்க? சொல்ல முடியாது.
ஏய் ஏய் வா, நான் சொல்லல போ.
இல்ல எதுக்கு நான் அவசரப்படுறீங்க? சொல்றாங்கன்னா இடையில பேசுறீங்களா? பேசாதன்னா பேசாம இருக்கணும்ல.
ஐயா பேசலையா, நீ பதில சொல்லியா?
ஆனா இப்ப எதுக்கியா பேசுற? நேரம் நான் சொல்லி முடிச்சிருப்பேன். நல்ல மனுஷன் என்ன சரிப்பா.
அமை அமைதியா இருங்க, பேச கூடாது, சொல்லு.
ஆனா பேசுனேன்னு வச்சுக்க, நானா ரோசமான ரோசத்துக்காடி புதுக்கோட்டையை மூணு நாள் முட்டை முடியா சுத்திருக்கேன். நீ சுத்திருக்கியா?
ஏ
ஆனா இல்ல என்ன எவ்வளவு பெரிய டப்பா வந்துருக்கு. இந்த கட்டை யார்கிட்ட இருக்குன்னா என்ன ஊங்குற ஊங்குற ஆங்குற ஊங்குற அதுங்கிற இது எதுக்கு அவனை ஊ சொல்றேன்?
ம் ஏய் பேசவே கூடாது, நான் வெயில் போடுறது இல்லையா?
நீ ஈழ போட வேணாம், ஒரு இதுவும் போட வேண்டாம். நான் எதுக்கு அவசரப்படுறீங்க? இடையில பேசாத சொல்லிருக்கல.
ஐயா சொல்ல, நான் மூணு பேர்த்துல இருந்தா
நான் என்ன சொல்றேன்? பேசக்கூடாது சொல்லியிருக்கா இல்லையா?
நாரதர்கிட்ட இருக்கு, ஆஞ்சநேய பெருமான் இருக்கு, தும்புருகிட்ட இருக்கு, இன்னொரு ஆள் சொல்லணும்ல.
நீ பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா இல்லையா?
சாவி வச்சுதான் தெரிய கூடாதுன்னு
பேசக்கூடாது சொல்லி பேச அமைதியா ஊர் பிரச்சனை உண்டு வண்டியா நீ?
சொல்லு.
யார்ட்டியா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? குண்டியை திருப்பி அங்கே போயிட்டு இருக்கா? பேசக்கூடாதுன்னு சொன்னேன். குண்டியை திருப்பி அங்கிட்ட அங்கே சொன்னேன். ஒரு சின்ன கட்டை, இந்த கட்டை யார் தெரியுமா இருக்கு?
ம் ம்
படமஞ்சி சர்பத்து கடையில சர்பத்து போடுறதுக்கு முன்னாடி எலும்பு சம்பளத்தை ரெண்டா அறுத்து இந்த கட்டைக்கு நடுவில் வச்சு நசுக்கி சர்பத்து போடுவாங்க. எலும்பு சம்பளம் புரியல, சர்பத்து போடுவாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆ
சர்பத்து குடிக்க முன்ன பின்ன போயிருக்கியா இல்லையா?
ஆ
சர்பத்து குடிக்க எதுக்கு போன?
சர்பத்து
அந்த சர்பத்து குடிக்க போகும்போது சர்பத்து புளியர் கடையில இந்த
அட சர்பத்தை குடிக்கி
அந்த இடத்துல சர்பத்தை வச்சு அமுக்குற ஓட்டையா பல்ல இருக்குமா? இது எப்படி இருக்கும் பாத்தியா?
அது பல்ல இருக்குதா சுள்ள இருக்குதா அது எங்களுக்கு தெரியல. அதுல அமுக்குனா தண்ணி வரும், இதுல என்ன இதா வரும்
இது வேற, அது வேறயா?
உனக்கு தெரியல. அந்த கட்டை தான் இது.
சரி விட்டு வச்சிருப்போம்.
சரி இருக்கட்டும், மற்ற மகிழ்ச்சி.
ம் உங்க பேர் என்ன முதல்ல ஏதோ சொல்லுங்க.
நீ திரைக்காவல் காத்துட்டு இருக்கோம். என் பேர் வீரத்தேவன், அப்பா பேர் நம்பிராஜன், அம்மா பேர் நங்கை மோனி.
நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
ஏழு பேர் சாமி.
என்னாச்சு, ஏன் இப்படி சோகமா சொல்ற? என்ன?
அது எங்க பொம்பளை பிள்ளை மேல ஒரு நோக்கம் எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு.
ஆ
ஏழுக்கு மேல எங்க அப்பனுக்கு செயல்பாடு வேற இல்லை.
சரி,
இந்த வந்துட்டு அந்த பொம்பளை பிள்ளை பாப்பா இந்த மாதிரி அழகான ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று தாய் நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் என் தந்தைக்கோ செயல்பாடு இல்லாத காரணத்தினால் பேசாம மூடி எதிர் கோயிலுக்கு கூட்டி போனா பிள்ளை வருமா?
ஏதாவது கோயில் கீழே போட்டு போயிடலாம்ல. இல்ல துண்ணூறு சாமியார்கள் போட்டு விடுவாங்களே.
சாமியார் போட்டாங்கன்னா தான் பிள்ளை வந்துருமே. அந்த காலத்துல எதுவுமே வேணாங்கிறதே சாமியாரா போனே, இப்ப எல்லாம் வேணுங்கிறதே சாமியாரா இருக்கிறேன். கார் என்ன, பஸ் என்ன, லாரி என்ன.
தேவர் தனி நாடே வச்சிருக்காப்ல எங்காலு.
நீ எப்ப போவ இங்க?
விசா கிடைச்சா போயிடலாமே. இங்க உங்களுக்கு
முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காப்ல.
ஏண்டா நிசா கிடைச்சா போலாம். ஏண்டா என் பொண்டாட்டி
யோ சாயா
நிசா கிடைச்சா போலாம்.
நல்ல விசான்னு சொன்ன சொல்லு.
நிசாவா? நான் கூட திடீர் திடீர் என் பொண்டாட்டி நினைப்பு நிசா நிசானே வருது. சரி போய் தொலை.
ஏ பொண்டாட்டியாவா?
தொந்தரவா இருக்கா?
வீட்டுக்கு போனா அதே பொண்டாட்டி, அதே அப்பா, அதே அம்மா, போர் அடிக்குது.
சரி விடுங்க. மனசுல எங்க பாருங்களேன், அப்பப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, அன்னை ஆதிபராசக்தி இருக்காங்கல்ல, இல்ல அவங்களுக்கு
அந்த அம்மா நல்லா இருக்குமா?
யோ அந்த நல்லா இருக்குமாவா?
இல்லையா, அந்த மாதிரி மனக்கவலைகள் பெண்ணோட நினைப்பு வரும்போது மனசுல தேவின்னு நினைச்சுக்க, அம்மா தேவி.
அப்படி ஏன் நினைச்சு
தேவி தேவின்னு
பேசாம இருக்கா? அமைதி அமைதி.
ஆ சரி
சரி சாமி, இங்கே திணைக்காவல் காத்துட்டு இருக்கோம்.
சரி
ஆமா, ஒருவருக்கு ஒரு பிள்ளை இருக்காரு. ஒன்று தங்கை வள்ளி, இன்னொன்று ஆளுக்கு இல்லை.
சரி, வேற குட்டியாதீங்க, உங்க விருப்பம்.
நீ யாரை பார்க்கணும்? அது தெரியாதா? அது கூட பிறந்தது விடிய விடிய கொஞ்சம் வாங்கணும் கொஞ்சம் வாங்கணும் வெத்திலேயே ஓடுதான் அவரு.
அதான் கூட பிறந்தது.
அழைத்து வாருங்கள் பெண்களை சந்திப்போம்.
ஏமா இவர் இந்த உள்ள போய் போயிட்டு வாங்க.
நான் உள்ள போய் ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றேன்.
முப்பத்தி மூணாம் நம்பர் ரூம்பு. ஏ ரூபாய் இதே எல்லாருக்கும் நெஞ்சில இருக்கு. இங்கே வாரு.
இதயம் போகுதே. ஞாபகப்படுத்தாத விளையாடுபடுத்த எனக்கு.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, வரும் தென்றலை நீ சேர்ந்து போ.
கொண்டு நான் ஒன்றி போனேன்.
திரை
ஏண்டா
நீங்காமலே திரை நூலாகிறேன், தாங்காது இது தூங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
நீ வந்தா மட்டும் எந்திரிச்சிடுறாரு. என்ன தெரியல.
சந்திரனும் சுட்டது எங்கே, சஞ்சலமும் போனது எங்கே? சந்திரனும் சுட்டது எங்கே, சஞ்சலமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிற கண்ணே,
நித்திரையும் கெட்டது பெண்ணே,
ஒத்தையிலே நிக்கிற கண்ணே,
நித்திரையும் கெட்டது பெண்ணே.
மணிக்குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா? தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரமா? துணி வரும் தென்றலை நீ சேர்ந்து போ. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
ஏன் கேட்கிறேன்?
என்னிடம் இல்லை ராத்திரியில் இப்படி தொல்லை.
சந்திரனும் வந்து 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 வாட்டுது என்னை,
வந்துடா
வந்து வந்து வாட்டுது என்னை. தனிமையில் பாடும் குரல் கேட்டு வருவாயா? தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா? ஆடி பாடத்தான் வருமாசை கூடுமே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போல்
நோய் கொண்டு நான் இரு நூலாகிறேன்,
தேயாமலே ரொம்ப தெரிஞ்சிருக்கோம்.
தாங்காது தாங்காது.
ஐயா
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. எதுக்கு கூப்பிட்டீங்க என்னை?
கூப்பிட்டீங்க.
மனசாட்சியை தொட்டு சொல்லு.
என்னன்னு
நோய் வந்து இப்ப நூல் மாதிரியா இருக்கு, தேய்ச்சி போன மாதிரியா இருக்கு.
தேயாம தேஞ்சிருக்கு, வீங்கி போன மாதிரி இருக்கு.
அதுக்கு காரணம் சில பல சேர் செய்து சென்ற சதி.
அவன் அவன் தான் தேய்ந்து விட்டான்.
ஆமா சதி. சரி, அழைத்த காரணம் என்னவோ?
சரி, அதுக்குதான்
எது கூப்பிட்டீங்களோ? ஏய், எது கூப்பிட்டனா அதுக்கு தானா?
சாமி
ஜாய்.
கடிச்சு போடாத.
என்ன என்ன
விழுந்து சாமி, விழுந்து
விழுந்து கும்பிடுறேன்னு சொல்லி ஏமா
விழுந்து
விழுந்து கும்பிடுறேன். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி கருத்து விடலாமா? இந்த பொம்பளைங்க கஷ்டப்பட்டு கட்டிக்க விடலாம்.
இங்க பாருங்க இந்த அம்மா.
சாமி என்ன
ஏய், என்ன அந்த பிள்ளை ஆடுது? இந்த பிள்ளை சிந்தனை மாத்துதியா?
நீங்க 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 ஏன் பீரோலே பாக்க
நீங்க ஏன் அதை பாக்குறீங்க? ஏய், பொழந்துருவேன்.
அவர் வீட்டுக்கு போய் மூணு நாள் ஆச்சா.
அச்சும் மட்டும் நானும் மறந்தாச்சா?
சாமி இப்ப சங்கத்துக்கு
அச்சும் மட்டும் நானும் மறந்தாச்சா? காத்திருந்தா நானும் மறந்தாச்சா? வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல போல வேண்டாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வாங்க சாமி, வைங்க.
ஏ
இங்க பாருங்க வைக்க.
அப்படித்தான் ஒரு காலத்துல இருந்துச்சு சாமிக்கு.
என்னது
இப்ப எப்படி இருக்கு?
இப்படி
இது? என்னது?
பேசுங்க சாமி. நான் வேணா வச்சு விடவா?
அந்த சைஸா வைக்க அதெல்லாம்
இங்க வாவே முதல்ல. ஏ, உன் வேலை என்ன? உன் வேலை முடிஞ்சா?
இல்ல.
நீ விலகிக்க, நீ விலகிய. நான் பொம்பளை பிள்ளைய எப்படி இருந்தேன்னா ஆம்பளை பேசவே மாட்டேன், போவே.
கொஞ்சம் வாகனம்
ஆஹா, இந்த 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 வசதி எப்ப மாறும்?
ஐயா ஐயா ஐயா, இது என்ன மாமா? மாமா
ஐயா
பத்தியா?
மாமா,
மாமா
அவர் இல்ல இல்ல, அவர் அடுத்த ஆள சொன்னார் இவ்வளவு நேரம், அதனாலே அவர் பேசினாரு.
ஐயோ மாமா, உங்களுக்கு மாதிரி
உங்களுக்கு மாதிரியெல்லாம்.
மாதிரியா?
இல்ல மாமா, உங்க மைக்குன்னு சொல்ல வந்தேன்.
சரி, இந்த பெண் இந்த பெண்மகள் யார்?